ஆறு நாள்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக்கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளியேறன ஒளி வீசின அப்போது எலியாவும் அவர்களுக்கு தோன்றினர் இருவரும் இயேசுவோடு பார்த்து ரபி நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார் தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள் அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்தின் என்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள் தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தபோது அவர் மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்கக் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் அவர்கள் இவ்வார்த்தையை அப்படியே மனத்தில் இருத்தி இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள்